Hi friends, welcome to Mr and Mrs Vignesh Views. இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போறோம்னா நண்டு கிரேவி. வாங்க பார்க்கலாம். கடலை எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை தேவையான அளவு. 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இதில் 2 பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ நண்டை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை மசாலாவோட சேர்த்துக்கலாம். நண்டு எல்லாத்தையும் இப்போ சேர்த்தாச்சு. இதெல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டெல்லாம் இப்போ மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நண்டு வேகிறதுக்கு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணிலாம் வத்தத்துக்கு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். காரசாரமான நண்டு கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.